அந்த அளவுக்கு அவங்களுடைய பொருளாதாரம், வாழ்க்கை, வாழ்வாதாரம் இனிமையாகவே இருக்கும். விருச்சிக ராசியை சேர்ந்தவர்கள் பிரச்சனைகளை சந்திக்கிறேன், கொடுத்ததை வாங்க முடியல, வாங்கினதை கொடுக்க முடியல, ஏகப்பட்ட கடன் பிரச்சனை, அசிங்கம், அவமானம், நிறைய பிரச்சனைகளை சந்திச்சிட்டேன், என்ன பண்ண போறேனே தெரியல, வாழ்க்கை அந்த அளவுக்கு மோசமாக போயிட்டுருக்கு, அடுத்த காலகட்டம், அடுத்து வரக்கூடிய காலங்களாவது என்னை ஒரு நல்வழிப்படுத்துமா அப்படிங்கிற போராட்டம் நிறைந்தவங்களாம் நிறைய உண்டு. இவர்களில் நிறைய இப்போ வெளியே வந்திருக்கீங்க, மீண்டிருக்கீங்க. கணவன் மனைவியோடு பகையாக இருந்தவங்க கணவன் மனைவியோடு சேர்ந்துருக்கீங்க. பொருளாதாரத்தில் நிறைய பின்தங்கி இருந்தவங்க இப்போ ஓரளவுக்கு நல்லா மீண்டு வந்திருக்கீங்க. தொழிலில் பாதிக்கப்பட்டவங்க மீண்டிருக்காங்க. இன்னும் சில பேருக்கு கொஞ்சம் பிரச்சனைகள் இருக்குது. அவர்களுக்கு தசா புத்திகள் சரியில்லாமல் இருக்கும். ஜாதகத்தில் தசா புத்திகள் சரியில்லாமல் தான் அந்த பிரச்சனை. அவங்க மட்டும் அந்த ஜாதகத்தை பார்த்து அதற்கான வழிபாட்டு முறைகளை, செயல்பாடுகளை செஞ்சுக்கிட்டீங்க அப்படின்னா கண்டிப்பாக நீங்களும் மீண்டு வாழ்க்கையில் வெற்றி பெற முடியும். இந்த விருச்சிக ராசியை பொறுத்தளவில் பொருளாதாரம் ரொம்ப ரொம்ப முக்கியம். ஏன் சொல்கிறேன்னா, அந்த பாக்கியம் அப்படின்னு சொல்லக்கூடிய கிரகம் சந்திரன் இங்கே நீசமாக இருக்கனால. ஆனால் வண்டி, வாகனம், பொருளாதாரம், சொத்து, சுகம் எல்லாமே உங்களுக்கு உண்டு. ஆனால் வாழ்க்கையில் நீங்கள் பெரிய லெவலுக்கு ஜெயிக்கணும் அப்படின்ட்டா தாய் தந்தையரை நல்லாவே பார்த்துக்கோங்க. சார், எனக்கு அம்மா அப்பாவே பகையாக இருக்காங்க, அவங்கள போய் நல்லா பார்த்துக்கிட்டு சொல்கிறீங்க, முழு பகையை எங்கள் அம்மா அப்பா தான் என்னை பகைச்சிக்கிறாங்க அப்படின்னு சொல்கிறீங்க. எல்லா இடங்களையும் இருக்கக்கூடிய விஷயத்தான், உங்களுக்கு மட்டும் கிடையாது. இந்த பகை அப்படிங்கிற விஷயம் உங்களுக்கு மட்டும்தான் இருக்கா அப்படின்னா இல்லை, அது எல்லா இடத்துலையும் அம்மா அப்பாவுடைய பகைக்கா அப்படிங்கிற விஷயம் இருக்குது. ஒரு பழமொழி சொல்லுவாங்க, கோழி மிதிச்சு குஞ்சு சாகிறது இல்லை அப்படின்னு. எந்த தாய் தகப்பனுக்கும் பிள்ளை நல்லா இருக்கணுங்கிற எண்ணம் இருக்கும், கெட்டுப்போங்கிற எண்ணம் இருக்காது. அப்படி இருந்தாலும் கொஞ்ச நாள் சென்று அவங்களே ரொம்ப வருத்தப்படுறவங்களும் உண்டு. ஆக நம்ம இப்படி தப்பு பண்ணிட்டோமே, நம்ம பிள்ளைக்கு இதை செய்யலையே அப்படின்னு. இப்போதும் நான் சொல்கிறேன், விருச்சிகம் பொருளாதாரத்தில் மீண்டு எழும், பெரிய பயன்பாட்டை பெறும்.
வாழ்க்கையில் பெரிய அந்தஸ்தை பெறும். பொருளாதாரத்தில் மிகப்பெரிய வளர்ச்சியை பெறும். விருச்சிக ராசிக்கான பொருளாதாரம் பல மடங்கு உயரும் வரக்கூடிய காலங்களில். எவ்வளவு தொலைவுக்கு ஒரு 10-12 ஆண்டுகளாக கடுமையான சோதனைகளை சந்தித்ததோ அதையெல்லாம் முறியடித்து மிகப்பெரிய வெற்றியை நோக்கி விருச்சிகம் பயணிக்கும். அந்த பயணம் இப்போதிருந்து தொடர்ச்சியாக உங்களுக்கு நல்ல காலமாக இருக்க போகிறது அப்படிங்கிறதுல சந்தேகம் இல்லை. நான் கொடுத்ததை வாங்க முடியல, வாங்கினதை கொடுக்க முடியல, ஒரு விஷயத்தை பண்ணுனா நான் யார்கிட்ட பேசினாலும் பகையாக வருது. அது சொந்தமாக இருந்தாலும் அந்நியமாக இருந்தாலும் எதை சொன்னாலும் தப்பு தப்பாக சொல்கிறாங்க. இந்த உலகத்தில் வாழவே பிடிக்கலன்னு சொன்ன எவ்வளவோ பேர் உண்டு. அவர்கள் வாழ்க்கையெல்லாம் இப்போது மாறி இருக்கிறது. கணவன் மனைவிக்குள் இருந்த பிரச்சனையெல்லாம் மாறி இருக்குது. வயிறு சம்பந்தப்பட்ட பிரச்சனை இருக்கிறவங்களுக்கெல்லாம் இப்போ மாறி இருக்கு. உறவுகளில் கசப்புகள் இருந்தவங்களுக்கெல்லாம் இனி மாற்றம் உண்டு. பொருளாதாரத்திலும் சரி, வாழ்க்கையிலும் சரி, நிச்சயமாக உங்களுடைய வாழ்க்கை மாறும். நீங்கள் அடிக்கடி திருச்செந்தூர் முருகனை கும்பிடுவது தான் சிறப்பு. ஏன்னா உங்களுக்கு ஐந்தாம் இடம், ஐந்தாம் இடத்து அதிபதி யார்? குரு. குருஸ்தலம்னு என்ன சொல்கிறோம்? திருச்செந்தூரை சொல்கிறோம். இந்த திருச்செந்தூருக்குன்னு விருச்சிகத்துக்கு ஒரு பெரிய பவர் இருக்குது. முடிஞ்ச அளவுக்கு அதை கும்பிடுங்க. அதே மாதிரி விருச்சிக ராசிக்கு இனி வரக்கூடிய காலங்கள், அதாவது இதுவரைக்கும் இருந்த காலங்களை விட இனி வரக்கூடிய காலங்கள் இருக்கு இல்லையா, பொன்னான காலங்கள், ஒரு அபரிவிதமான காலங்கள் காத்துட்ருக்கு. நீங்கள் செய்ய வேண்டிய விஷயம்லாம் ஒரே ஒரு விஷயம்தான். அனுச நட்சத்திரத்தில் பிறந்தவங்க அடிக்கடி விநாயகர் கோயிலுக்கு போகிறத மறக்காதீங்க. அந்த வழிபாடு ரொம்ப ரொம்ப முக்கியம்.